அன்றைக்கி ஒரு நாள் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, நம்மளோட இந்த டப்பில் வந்து கொசு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் கப்பியை வந்து உள்ளே வந்து சும்மா விட்டுருந்தோம். ஸோ சடனாக ஒரு நாள் போய் பார்த்தோம் அப்படின்னா என்ன இருந்தது அப்படின்னா, அந்த கப்பி வந்து குட்டி போட்டிருந்தது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஓரத்தில் பாருங்கள் சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நம்மளோட இந்த கப்பி ஃப்ரைஸு. ஸோ உங்களுக்கு இன்னும் க்ளோஸ்அப்பில் வந்து பக்கத்தில் காமிக்கிறேன். ஸோ சின்ன சின்னதாக மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதோட ஃபிஷ்ஷு பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட் ஃபிஷ் வந்து கீழே இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸோ இப்போ குட்டி போட்ட ஃபிஷ்ஷுமே வந்து எங்கே இருக்குன்னு தெரியல. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா அந்த கார்னரில் மட்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்னதாக உங்களுக்கு தெரியுது பாருங்கள். ஒரு மூணு குட்டி வந்து அங்கே போட்டிருக்கு. ஸோ குட்டி போடுற அந்த பெரிய ஃபிஷ் வந்து கீழே தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கீழே மூவ் ஆகிட்டு இருக்கு பாருங்கள், இதுதான் குட்டி போட்டிருக்கு. ஸோ இன்னும் எவ்வளோ குட்டி போடும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ இப்போ நீங்கள் அந்த ஃபிஷ்ஷை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் அதோட சைஸு. ஸோ இன்னும் எவ்வளோ குட்டி போடும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆறுலேருந்து பத்து ஃப்ரைஸ் பக்கம் இருக்க மாட்டாக்குது. ஸோ க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ சின்ன சின்னதாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ இதனால் நம்ம வந்து இந்த ஃப்ரைஸை வந்து செப்பரேட் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா அதே வாட்டரில் செப்பரேட் பண்ணுறதுனா பண்ணலாம், ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் இதுலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுடலாம். ஸோ இந்த வாட்டரை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட இந்த செடிங்களுக்கு தான் எடுத்து வந்து கொடுத்துட்ருப்போம். ஸோ அது வந்து கொசு வந்து வருது அப்படிங்கிற ரீசனுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு சின்ன ஃபிஷ்ஷஸை வந்து விட்டுருந்தோம். நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் வந்து இந்த ஃப்ரைஸை வந்து தனியாக செப்பரேட் பண்ணி எடுத்துடலாம். இல்லை அப்படின்னா வாட்டர் எடுத்து ஊற்றும் போது வந்து ஃப்ரைஸும் அது கூட சேர்ந்து வந்துடும். ஸோ ரொம்ப சின்ன சைஸில் இருக்குது, அதனால் நம்ம எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.